Hi families, welcome to Dinesh Pavi vlog. இதான் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி குழம்பு, அதுக்கான வீடியோ தான். சின்ன வெங்காயத்தை உரித்து வதக்கி வச்சுட்டோம், மசாலா பொருளை வறுத்து வச்சுட்டோம், ஒலை வச்சு சாப்பாடு வச்சுட்டோம். அம்மா தான் கோழி குழம்பு ரெடி பண்ணுறாங்க. சாரி, டொக்கு டக்கு டக்கு டக்குன்னு போகிற மாதிரி இருக்கா. இன்றைக்கி ஏன் கோழி குழம்புனா, இந்த வீட்டில் எல்லாருக்குமே சளி பிடிச்சிருச்சு, அதனால தான். மசாலாவில் வந்து மிளகா வத்தல், மிளகு, சீரகம், சின்ன வெங்காயம், இப்போ வீட்டு மசால் கொஞ்சம் போட்டாங்க. எல்லாம் அரைச்சி எங்கள் வீட்டில் இப்படி தான் வைப்போம், உங்கள் வீட்டில் எப்படி வைப்பீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா அரைச்சதை உள்ளே அப்படியே ப அப்படியே அரைச்சதை அப்படியே போட்டுருவாங்க. கறியை வேகவெல்லாம் வைக்க இப்போ வதக்கி விடவெல்லாம் மாட்டாங்க. அரைச்சதை உள்ளே போட்டு எண்ணெய் நல்லா ஊற்றி பெசருவாங்க. பெசரி நம்ம எவ்வளோ பெசர்றோமோ அதில் தான் டேஸ்ட் வரும். நல்லா பெசரி கொஞ்சம் ஊற விட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வைக்கணும். எங்கள் வீட்டில் இப்படி தான் வைப்பாங்க, உங்கள் வீட்டில் எப்படி வைப்பாங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் தேனி சைடு நாட்டுக்கோழி குழம்பு தண்ணி குழம்பு மாதிரி தான் வைப்பாங்க. சளிக்கு வந்து அதான் நல்லா கேட்கும்னு சொல்லுவாங்க. நம்ம பெசரில் தாங்க இருக்குது. இந்த இதை நல்லா பெசரி எண்ணெய் நல்லா ஊற்றிக்கணும். கல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா ஊற்றி அப்படியே பெசரி வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் வைங்க. அம்மா வந்து வைக்க மாட்டாங்க, ஆனால் வச்சிங்கன்னா நல்லா மசாலா இறங்கும். அப்படியே தண்ணி ஊற்றி வச்சிடணும், அடுப்பை கூட்டி வச்சிடணும். அதுக்கப்புறம் நான் சோறு வெந்துருச்சா அதை வடித்து விட்டுறலான்னு வடிச்சிட்டேன். சோறு வடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா எங்கள் வீட்டில் சாப்பாடு கொஞ்சம் அதிகமாக தான் ஆக்குவோம். ஏன்னா நாங்கள் ஃபேமிலியும் பெருசு, ஆளுங்களும் யாராவது வந்துடுவாங்க. அதனால் அப்படியும் நான் அந்த ஈரல் நத்தம் எல்லாமே இருந்துச்சுல்ல, ரத்தம் இப்போ எல்லாமே, அது கூட கொஞ்சம் கறியும் சேர்த்து வதக்க ரெடி பண்ணிட்டேன். நான் தான் பண்ணிகிட்ருக்கேன். எண்ணெய் ஊற்றி காஞ்சோடனே அந்த சீரகம், மிளகு, மிளகா வத்த வடச்சி வ வறுத்தோம். அந்த வடச்சட்டிலேயும் அப்படியே இந்த இதுக்கும் ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கணும். எங்களுக்கு இந்த இதுனா ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே நாட்டுக்கோழிலேயும் இந்த குடல், ரத்தம், ஈரல் எல்லாம் போட்டு வதக்குறது ரொம்ப பிடிக்கும். நான், எங்கள் அக்கா, என் தம்பிலாம் அப்படியே வடச்சட்டிலேயும் சோறை போட்டு பெசரி அப்படியே சூப்பராக சாப்பிடுவோம் பார்த்துக்கோங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எப்பயுமே பொடி போட மாட்டேன். இன்றைக்கி வந்து பொடி போடுறேன். கொஞ்சம் வெள்ளைப்பொடி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும்.
பொடி ஏன் போட்டேன்னா, இன்றைக்கி கொஞ்சம் கறியுமே எக்ஸ்ட்ரா போடுறதுனால கொஞ்சம் கிரேவி மாதிரி வைக்கலான்னு நினச்சேன். அப்படியே வெங்காயம் மிளகா வெங்காயம் மிளகா வந்து நிறையா போட்டிங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும், நல்லாவும் இருக்கும். எனக்கு வந்து ஒரு ஒரு வீக்னஸ் இருக்குது. வெங்காயம் மிளகா நல்லா சுருளை வரக்குன்னா அதவே எடுத்து சாப்பிட்ணுன்னு தோணும் பார்த்துக்கோங்க. யாருக்கெல்லாம் இப்படி இருக்குன்னு தோணு சொல்லுங்கள். உங்களுக்கெல்லாம் அப்படி டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது பிடிக்குமான்னு சொல்லுங்கள். ரத்தமும் அதுவும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். எப்பயும் ரொம்ப கொஞ்சம் லாங் வீடியோவாக இருக்கிறனால எனக்கு கொஞ்சம் மூச்சு வாங்க மாதிரி. அப்புறம் கோழி குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கறி நல்லா வேகிற வரைக்கும் சிம்மில் வச்சு வேக விடுங்க. ரத்தம் வந்து கெட்டியாயிருச்சு, அதனால அப்படியே கட் பண்ணி போட்டுறேன். நம்ம பெனஞ்சும் போடலாம், அது கட் பண்ணியும் போடலாம். நான் இன்றைக்கி கட் பண்ணி கட் பண்ணி போட்டேன் கரண்டிலேயே. உங்களுக்கு யாராக இருக்கலாம் நாட்டுக்கோழி ரொம்ப பிடிக்கும், நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் எப்படி பண்ணுவோம். எங்கள் ஏரியாவில், நாங்கள் தேனியில் மூலக்கடை எங்கள் ஊர், நாங்கள் எப்படி பண்ணுவோம். சளிக்கு இந்த மாதிரி தண்ணி குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சும்மா சூப்பராக கேட்கும், அப்படியே சரியாகும். எப்பயுமே நாங்கள் சளி பிடிச்சா மொதல் நாட்டுக்கோழி தான் ஃபஸ்ட்டு. இதுக்கெல்லாம் சரியாகலைன்னா தான் ஹாஸ்பிட்டலே போகணுன்னா பார்த்துக்கோங்களேன். அப்படியே கறியுமே போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டிட்டு உப்பு போடணும். உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப அப்படியே இப்படியே போட்டிங்கன்னா கொஞ்சம் அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி வச்சுருங்க. உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு போடுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி சமையல் வீடியோ வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், சமையல் வீடியோ போடுவோம். நம்ம வீடியோவை நம்ம வீடியோவை இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நல்லா வெந்துருச்சு. ஒரு அரை வேக்காடு, முக்கால் வேக்காடுன்னு வச்சுக்கோங்க. முக்கால் வேக்காடு வெந்துட்டு இருக்கும்போதே பொடி போடணும். பொடி போட்டால் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி நான் பொடி போட்டு வைக்கிறேன், இத்தனை தடவை பொடி போட்டது கிடையாது. எண்ணெய் மிதக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி எண்ணெய் மிதந்து வரணும். கறியுமே கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இந்த மாதிரி எண்ணெய் வெளியேறி வரணும். நாங்கள் இதுக்கு ஒரு தாளிப்பு கூட போட மாட்டோம் நாட்டுக்கோழிக்கு. இப்படியே அப்படியே இருக்கும். அப்படி தான் சாப்பிடுவோம். இன்ன வரைக்கும் அப்படி தான் சாப்பிட்ருக்கோம். இல்லைன்னா கிரேவி மாதிரி வைப்போம். இந்த ரெண்டு தடவை நாட்டுக்கோழியில் இந்த ரெண்டு வகையாக மட்டும்தான் நாங்கள் இன்ன வரைக்குமே நாங்கள் வச்சு சாப்பிட்ருக்கோம். நீங்கள் எந்தெந்த மாதிரிலாம் நாட்டுக்கோழியை வைப்பீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அரை வேக்காடு வெந்த கறியில் சீரகத்தை நசுக்கி போட்டால் நல்லாயிருக்கும். நான் தாளிக்கும் போதும் சீரகம் போட்டேன். இப்போ கொஞ்சம் நசுக்கி போட்டோன்னா நல்லாயிருக்கும் சீரகம் வாசனை. இது எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தது. அப்புறம் கொஞ்சம் மல்லித்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள், வீட்டு மசால் தூள், அது வீட்டு மிளகாத்தூள், அது கொஞ்சம் மிளகாத்தூள், அப்புறம் சிக்கன் குழம்பு பொடி இல்லையா, அதனால் மட்டன் பொடி கொஞ்சமாக சும்மா அந்த வாசனைக்காக கொஞ்சம் தூவி விட்டுருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா கிண்டி சிம்மில் வச்சு மூடி வைங்க ஒரு பத்து நிமிஷம். பாருங்க, போட்டோன்னே கலர்ஃபுல்லாக தெரியுதா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையாகவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் சாதத்தோடு பெசரி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அடி தூள்னு இருக்கும். ஆனால் நான் சமையல் பண்ண ஒரு வீக்னஸ் என்ன தெரியுமா, நக்கி பார்த்துட்டே இருப்பேன். அந்த குழம்பு காலி ஆகிற அளவுக்கு நக்கி பார்ப்பேன்னா பாருங்களேன், என்ன பண்ணுறது. இந்த குழம்புன்னு இல்லை, பருப்பு வச்சாலும் சரி எந்த குழம்பு வச்சாலும் சரி நக்கி பார்க்குறது என்னோடய பழக்கம். அந்த நான் சொன்னேன்னா மட்டன் தூள் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு அவ்வளோதான் போட்டிருக்கேன். அந்த பாக்கெட்லேயே ஒன்றும் இல்லை. கிண்டி சிம்மில் வச்சு மூடி வைங்க. இன்னொரு ஐடியா பண்ணுங்க நான், அதை பாருங்கள். கொஞ்சம் சிம்மில் வச்சு, இது ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால நான் என்ன நினச்சேன், கிரேவி மாதிரி வரட்டுன்றதுக்காண்டி குழம்ப கொதிச்சிட்ருக்குல அந்த குழம்ப ஒரு ரெண்டு கரண்டி இதில் ஊற்றிட்டோம். ஊற்றினோம், உண்மையாகவே செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு ரெண்டு கரண்டி குழம்பு ஊற்றினோம். அது ஊற்றுறதுனால சிம்மில் வச்சு கொதிக்க விட்டனால கிரேவி மாதிரி வந்துச்சு. சாப்பிட்றதுக்குமே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. வெறும் தண்ணி ஊற்றினா ஒரு மாதிரி ஆயிரும். நம்ம குழம்பு ஊற்றுறதுனால அதோட டேஸ்ட்டே தானே இருக்கும். அதனால நல்லா இருந்துச்சு. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நம்ம ச கமெண்ட் பாக்ஸில் ஆமான்னு சொல்லுங்கள். இல்லை இதை விட உங்களுக்கு சூப்பராக வைக்க தெரியும்னா அது எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சா, சளி பிடிச்சவங்கள பூரா வர சொல்லி குழம்பு குடிக்க சொல்லிட்டோம். ஏன்னா எங்கள் வீட்டில் மொதல் எடுத்தோடனே குழம்பத்தான் குடிப்போம். எல்லோரும் குழம்பு குடித்தாங்க. இது எங்கள் மாமா, எல்லோரும் குழம்பு குடித்தாங்க. ஆனால் நான் மட்டும் என்ன செஞ்சேன் தெரியுமா, அந்த கிரேவியை போட்டு சாப்பாடு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் குழம்பு குடிச்சிக்கலான்ட்டு. ஏன்னா அது ரொம்ப என்னை இழுத்துச்சு. எங்கள் அக்கா சாப்பிட்டாங்க, எல்லாம் சாப்பிட்டோமா. சாப்பிட்டுட்டு நான் குழம்பு குடித்தேன். குடிச்சிட்டு சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். யாரெல்லாம் நாட்டுக்கோழி எப்படி வைப்பீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் பார்க்குறீங்கன்னா, நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.